தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களையும் பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இறை இரக்கத்தின் செய்தியை சென்ற தொடரில் பார்த்தோம். இறை இரக்கத்துக்காக மன்றாடுங்கள், இரக்கமாக வாழுங்கள், இறை இரக்கத்தை முழுமையாக நம்புங்கள். இந்த செய்தி நாமும் மற்றவர்களும் கடைப்பிடிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். புனித இரண்டாம் ஜான் பால் சொன்னார், இறை இரக்கத்தை விட இன்றைய உலகத்துக்கு வேறு ஒன்றுமே தேவையில்லை என்று சொன்னார். இன்றைய உலகத்துக்கு முக்கியமானது இறை இரக்கம்தான். அப்போ இந்த இறை இரக்க செய்தியை நானும் நீங்களும் இந்த உலகம் முழுவதும் கடைப்பிடிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்றால் என்ன செய்வது? எப்படி எல்லாரையும் இதை கடைப்பிடிக்க வைப்பது? அதற்குத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து புனித ஃபௌஸ்தீனாவுக்கு 5 பக்தி முயற்சிகளை கொடுத்தார். இந்த பக்தி முயற்சிகளை கடைப்பிடிக்கிற போது உலகம் முழுவதும் இறை இரக்கத்தின் செய்தியானது பின்பற்றப்படும், கடைப்பிடிக்கப்படும். இந்த இறை இரக்கத்தின் பக்தி முயற்சி என்பது நம்மகிட்ட நிறைய பக்தி முயற்சிகள் இருக்கிறத, அதை போல இதுவும் ஒரு பக்தி முயற்சி அல்ல. இதுதான் முதன்மையான பக்தி முயற்சி. இது ஒப்பீடில்லாத ஒரு பக்தி முயற்சி. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொன்னார்கள், இறையிறக்கத்தின் பக்தி முயற்சி என்பது ஒரு இரண்டாம் நிலை பக்தி முயற்சி அல்ல, மாறாக ஜபத்தில் கிறிஸ்துவ வாழ்வின் ஒருங்கிணைந்த பரிமாணம் என்று சொல்வார். கிறிஸ்தவ வாழ்வின் ஒருங்கிணைந்த ஒரு பரிமாணம் நம்முடைய ஜபத்திலே இந்த பக்தி முயற்சி. அப்போ இந்த இறையிறக்கத்தின் பக்தி முயற்சியை நாம் அறிந்து அந்த பக்தி முயற்சியை நாம் அனுசரித்து வந்தால் இந்த உலகத்தில் இறை இரக்கம் செயல்படும். இந்த 5 பக்தி முயற்சிகள் என்ன? முதலாவது இறை இரக்க திருவிழா, இரண்டாவது இறை இரக்க திருப்படம், மூன்றாவது இறை இரக்க நவநாள், நான்காவதாக இறை இரக்க ஜபமாலை, ஐந்தாவதாக இறை இரக்க நேரம்.
இது ஆங்கிலத்தில் ஃபிஞ்ச் என்று சொல்வாங்க. ஃபிஞ்சுனா ஒரு சின்ன குருவி. ஆனால் அந்த வார்த்தையில் வரக்கூடிய 5 எழுத்துக்கள் F feast, I image, N novena, C chaplet, H hour. அப்போ இந்த இறை இரக்க திருவிழா முதலாவதாக நாம் பார்ப்போம். இந்த இறை இரக்க திருவிழாவை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்தது நாம் அத்தனை பேரும் மீட்கப்பட்டு விண்ணகம் சேர்வதற்காக. அந்த 20ஆம் நூற்றாண்டு முடிகிற வேளையில் கிபி 2000 திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் ரோமாபுரியிலே மிகப்பெரிய கூட்டம் கூடியிருக்கிறார். அந்த திருப்பலியிலே அருட்சகோதரி ஃபௌஸ்தீனாவை புனித ஃபௌஸ்தீனாவாக மாற்றியது மட்டுமல்ல, அதே திருப்பலியிலே இறை இரக்க திருநாளையும் ஏற்படுத்தினார். அந்த திருப்பலி முடிந்து புனித இரண்டாம் ஜான் பால் குருக்களை ஒரு கூட்டத்தில் சந்திக்கிறார். அப்போ அவர்கள் மத்தியில் பேசும்போது சொல்கிறார், நான் ஏன் திருத்தந்தையாக ஏற்படுத்தப்பட்டேன் என்றால், என் உள்ளத்தில் ஆழமாக நான் நம்புகிறேன், புனித பௌஸ்தீனாவுக்கு புனிதர் பட்டம் கொடுப்பதற்கும் இறை இரக்க திருநாளை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே தான் என் வாழ்விலே இன்றைக்கு மிக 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 மகிழ்ச்சியான நாள் என்று சொல்வார். இந்த இறையிறக்கத்தின் நாள் திருவிழா எவ்வளோ முக்கியமானதுன்னு அவருடைய வாழ்க்கையிலிருந்து சொல்கிறார் பாருங்க. மிக மிக மகிழ்ச்சியான நாள் இறையிறக்க திருநாளை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, இன்னொரு பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? இறையிறக்க திருநாளை ஏற்படுத்திய திருத்தந்தை அவர்கள் அதே திருநாளிலேயே அவர்கள் இறந்தார்கள். 2005ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே அவர் நோய்வாய்ப்பட்டு கிடந்தார், படுத்த படுக்கையாக இருந்தார். இப்போ ஏப்ரல் 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்றைக்கு காலையில் திருப்பலிலாம் முடிச்சிட்டாரு, படுத்திருக்கிறார். மாலையில் அவருக்குள்ள ஒரு குரல் கேட்குது, இறை இறக்க திருநாள் திருப்பலி நிறைவேற்று. அவர் கண்டுக்கலை. இரண்டாவது அந்த குரல் கேட்குது கொஞ்சம் சத்தமாக, இறை இறக்க திருநாள் திருப்பலி நிறைவேற்று. அவர் கண்டுக்கலை. ஏன்னா சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு மேலே ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி நிறைவேற்றலாம், திருச்சபை அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது தடவையும் கண்டுக்கல. மூணாவது தடவை இன்னும் அதிகமான உரத்த குரலாக இறையிறக்க திருநாள் திருப்பலி நிறைவேற்று என்று சொன்னதும் இவர் அதை உடனடியாக கீழ்ப்படிந்து, அந்த குரலுக்கு கீழ்ப்படிந்து, ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து இவர் நல்ல ஒப்புரவு அருட்சாதனம் மேற்கொள்கிறார். அது முடிந்ததும் அவருடைய செயலரை திருப்பலி நிறைவேற்றச் சொல்கிறார். இவர் படுத்த படுக்கையாக இருந்து கொண்டு அதில் கலந்து கொள்கிறார். சனிக்கிழமை இரவு ஏப்ரல் 1ஆம் தேதி முடிந்து ஏப்ரல் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இறையிறக்க திருநாள் வருகிறது.
அந்த நாளிலே நற்கருணை உட்கொள்கிறார். தன்னுடைய ஆவியை அவர் ஆண்டவரிடம் கையளிக்கிறார். நல்ல ஒப்புரவு அருட்சாதனம் செய்து திருப்பலி கண்டு நற்கருணை உட்கொண்டு இறையிறக்க திருநாளிலே அவர் இறந்தார். நேரடியாக விண்ணகத்துக்கு போனார். இது மிகப்பெரிய ஒரு அற்புதம். இறையிறக்க தூதுவராக, இறையிறக்க திருத்தந்தையாக வாழ்ந்த புனித இரண்டாம் ஜான்பால் இறையிறக்க திருநாளிலே அவர் இறந்தது மிகப்பெரிய ஒரு அற்புதம். ஈஸ்டருக்கு அடுத்த ஞாயிறை ஏன் இறையிறக்க திருநாளாக சொல்லணும்? ஏன்னா யூதர்கள் அவர்களுடைய பெரிய பெரிய திருநாட்களை 8 நாட்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா 8 என்பது யூதர்களுக்கு முடிவில்லாதது, நிலை வாழ்வு, இட்டர்னிட்டியை குறிக்கும். எனவே ஈஸ்டர் என்பது இறப்பிலிருந்து உயிர்ப்புக்கு கடந்து விண்ணகம் திறக்கப்படுகிற ஒரு நாள் ஈஸ்டர். அதிலிருந்து 8வது நாள் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திறக்கப்பட்ட விண்ணகத்துக்குள் நாம் நுழைகிற நாள். எனவே ஈஸ்டர் எவ்வளவுக்கு முக்கியமோ அதே போல மிக மிக முக்கியமானது 8ஆம் நாள் இறையிறக்க திருநாள். ஈஸ்டர் அன்றைக்கு திறக்கப்பட்ட விண்ணகத்துக்குள்ளே இறையிறக்க திருநாளிலே நாம் உள்ளே நுழைகிறோம். இன்னும் சொல்லப்போனால் ஆண்டவர் இயேசு நமக்காக அங்கே காத்திருந்து நம் கையை பிடித்து உள்ளே கூட்டிச் செல்கிறார். நீங்கள் யூத பாரம்பரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு மணமகன் தான் மணமுடிக்கப் போகிற பெண்ணை அவள் கரை இல்லாதவளாக பார்த்து அவளுடைய கரம் பிடித்து தன்னுடைய தந்தையிடம் தாயிடம் கூட்டிக் கொண்டு சென்று காண்பிப்பான். தன்னுடைய தந்தையின் வீட்டுக்குள்ளே அழைத்து செல்வான். அதே போல தான் இறையிறக்க திருநாளில் நடக்குது. நம்முடைய மணமகனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை கரை இல்லாதவர்களாக மாற்றி, ஏன்னா நம்ம கரை உள்ளவர்கள், நம்ம பாவக்கரை உள்ளவர்கள். அந்த நாளிலே அந்த பாவக்கரைகளை எல்லாம் அகற்றி, தண்டனைகளை எல்லாம் அகற்றி நம் கரம் பிடித்து நம்மை விண்ணகத்துக்குள்ளே கொண்டு செல்லக்கூடிய இரக்கத்தினால் எளிதாக நாம் விண்ணகத்துக்குள் நுழையக்கூடிய மிகப்பெரிய இரக்கத்தினால். ஏன்னா பாவத்துக்கு 2 வகையான தண்டனை உண்டு. ஒன்று தற்காலிக தண்டனை, அதுதான் உத்தரிக்க ஸ்தலம். இன்னொன்று நிரந்தர தண்டனை, அது நரகம். அப்போ இந்த தற்காலிக தண்டனை என்பது உத்தரிக்க ஸ்தலத்தோடு கூட இன்னும் சில தண்டனைகள் நமக்கு உண்டு. ஏன்னா ஒப்புரவு அருட்சாதனத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நாம் பரிசுத்தமாகிறோம். ஆனால் அதற்கான தண்டனை என்பது அப்படியே இருக்கும். எப்படின்னா காயம் ஆறிரும், ஆனால் தழும்பு இருக்கும். இப்போ ஒரு தொழிலாளி வேலை பார்க்கும்போது கண்ணாடியை உடைச்சிட்டாருன்னு வைங்க. முதலாளி என்ன செய்வார்? சரி சரி போ, இனிமேல் அப்படி செய்யாத, ஒழுங்காக வேலை பார், கவனமாக வேலை பார், அவனை மன்னிச்சிருவார். ஆனால் அதோடு விட மாட்டார். அந்த கண்ணாடிக்குரிய விலையை நீ 4 மாதம் சம்பளத்தில் நான் பிடிச்சிருவேன், அது என்னது? தண்டனை.
அதே போலதான் நம்முடைய பாவத்துக்கு உள்ள தண்டனை நம்மை உத்திரிக்க ஸ்தலத்துக்கு கொண்டு போகும். அந்த பாவத்துக்குரிய தண்டனை இந்த உலகிலும் நமக்கு பல்வேறு விளைவுகளை உண்டாக்கும். அப்போ அந்த தண்டனையிலிருந்து நாம் எப்படி தப்புவிப்பது, எப்படி நாம் விடுதலை பெறுவது? அதற்கு திருச்சபையிலே பரிபூரண பலன்கள், பாவ மன்னிப்பு அருள் பயன்கள், ஆங்கிலத்தில் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்கிறோம். நம்முடைய கத்தோலிக்க மறைக்கல்வி சொல்கிறது, இந்த பாவ மன்னிப்பு அருள் பயன்களை நாம் பெற்றால் இந்த தண்டனையிலிருந்து மன்னிக்கப்பட்டு விண்ணகத்துக்கு செல்லலாம். இப்போ பாவ மன்னிப்பு அருள் பயன்களை எப்படி பெறலாம்? நம்ம ஒரு நற்கருணை ஆராதனை ஒரு அரை மணி நேரம் பண்ணுறோம், ஒரு அரை மணி நேரம் நம்ம விவிலியத்தை வாசிக்கிறோம், திருச்செபமாலை சொல்கிறோம், சிலுவை பாதை சொல்கிறோம். இதுவெல்லாம் நமக்கு அருள் பாவ மன்னிப்பு அருள் பயன்களை பெற்றுக் கொடுக்கும். இன்னும் நம்ம உண்ணா நோன்பு இருந்து ஜெபிக்கலாம், உபவாசம் இருக்கலாம், நம்ம தான தர்மங்கள் செய்யலாம், உண்மையான அன்போடு ஜெபிக்கலாம். இதெல்லாம் நமக்கு அந்த தண்டனையை குறைக்கும். ஆனால் என்னன்னா, இதில் ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? இதையெல்லாம் பற்றற்ற நிலையில் நாம் செய்ய வேண்டும். இப்போ தான தர்மம் செய்கிறோம், செய்யும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம்? அந்த பயன் நமக்கு கிடைக்காது. அப்போ பற்றற்ற நிலையில் நாம் இந்த முயற்சிகளை செய்யாட்ட நமக்கு பாவ மன்னிப்பு அருள் பயன்கள் பரிபூர்ண பலன்கள் கிடைக்காது. ஆனால் இறையிறக்க திருநாள் இது எல்லாவற்றையும் கடந்து நமக்கு மிகப்பெரிய கடவுளுடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இறையிறக்க திருநாளில் நாம் 4 காரியங்களை கடைபிடிக்க வேண்டும். முதலாவது, இறையிறக்க திருநாளுக்கு முன்னாடி ஒரு 20 நாட்களுக்குள்ள நல்ல ஒப்புரவு அருட்சாதனம் மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த திருவிழா அன்றைக்கு நற்கருணை உட்கொள்ள வேண்டும். மூன்றாவது, திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நான்காவது, பற்றற்ற நிலையிலே நாம் நம்முடைய அற்ப பாவத்திலிருந்தோ நம்முடைய சாவான பாவத்திலிருந்தோ முழுமையாக பற்றற்ற நிலையிலே அந்த நாளில் நாம் இருக்கிற போது நமக்கு விண்ணகம் நிச்சயமாகிறது. ஆண்டவர் நம்மை விண்ணகத்துக்கு கரம் பிடித்து அழைத்து செல்கிறார். இந்த இரக்கத்தின் திருவிழாவிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த இரக்கத்தின் திருவிழாவை நாம் சிறப்பான முறையில் கடைபிடிப்போம். விண்ணகம் நமக்கு எப்போதும் தயாராக காத்திருக்கிறது. இரண்டாவது நாம் பார்க்கக்கூடியது இறை இரக்க திருப்படம். நம்ம பல இடங்கள் அதை பார்த்துருப்போம், இறை இரக்க திருப்படத்தை. அந்த திருப்படம் மிக வல்லமையானது. நிறைய அற்புதங்கள் நடந்திருக்குது அந்த திருப்படத்தில். ஆண்டவர் புனித பௌஸ்தீனாவுக்கு சொன்னார், இந்த இறை இரக்க படத்தை உற்று நோக்க வேண்டும். இதை உற்று நோக்கி ஜெபித்தால் அவர்கள் இரக்கத்தை பெறுவார்கள்.
அப்போ இறை இரக்க படம் நமக்கு முக்கியமாக நம்முடைய அறையிலே, நம்முடைய வீட்டிலே நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த படம் இருக்கிற இடத்திலும் அந்த படத்தை உற்று நோக்கி ஜெபிக்கிற இடத்திலும் ஆண்டவருடைய இரக்கம் பொழியப்படுகிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொன்னார்கள், ஆண்டவருடைய படங்களிலே மிகப்பெரிய மிகச்சிறந்த படம் எது தெரியுமா? அவருடைய பாஸ்கா மறைபொருளை நமக்கு விளக்கி சொல்லுகிற படம். இறையிறக்கத்தின் ஆண்டவர் படமும் பாஸ்கா மறைபொருளை நமக்கு விளக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் பெரிய வியாழன் அன்றைக்கு ஆண்டவர் குருத்துவத்தை உண்டாக்கினார், நற்கருணை ஏற்படுத்தினார். அந்த இறையிறக்க படத்தில் பாருங்கள், ஆண்டவர் அந்த யூத மரபில் இருக்கக்கூடிய தலைமை குருவினுடைய வெள்ளை நிற அங்கியை குருத்துவ ஆடை அணிந்திருக்கிறார். பெரிய வெள்ளிக்கிழமை ஆண்டவர் காயப்பட்டார். அந்த இறையிறக்க படத்தில் ஆண்டவருடைய எல்லா காயங்களும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவருடைய குத்தி திறக்கப்பட்ட இருதயத்தில் இரத்தம் பீறிட்டு வருகிறது. மூன்றாவது அந்த பாஸ்கா மறைபொருள் என்ன? ஆண்டவர் இயேசு உயிர்த்தார். அந்த இறையிறக்க படத்தை பாருங்கள், உயிர்த்த ஆண்டவரை பார்க்கலாம். அவர் தலைக்கு பின்னாடி பெரிய ஒளிக்கற்றை இருக்கும். நான்காவதாக ஆண்டவர் விண்ணகம் சென்றார். விண்ணகம் செல்கிற போது சீடர்களுக்கு அவர் ஆசீர்வாதம் அளித்து கொண்டு போனார். அதைத்தான் இறையிறக்கத்து படத்தில் ஆண்டவர் கரத்தை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனவே அந்த படத்திலே பாஸ்கா மறைபொருள் இதில் அடங்கி இருப்பதால் இது வல்லமையான ஒரு திருப்படமாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு புனித பௌஸ்தீனாவுக்கு இப்படி காட்சி கொடுத்து, நான் எப்படி இப்போ இருக்கிறேனோ அதே போல இந்த படத்தை வர ஆண்டவர் சொன்னார். புனித பௌஸ்தீனா அவர்கள் ஒரு உதவியாளர் ஓவியரை வைத்துக்கொண்டு 12 படங்கள் வரைந்தார். ஆண்டவர் எப்படி காட்சி கொடுத்தார் அதே போல். ஆனால் உண்மையிலே ஆண்டவர் காட்சி கொடுக்கும்போது அந்த இருதயத்திலிருந்து வெளிர் ஊதா நிறத்திலும் சிகப்பு நிறத்திலும் அந்த கதிர்கள் நேரடியாக வந்துச்சு. நேரடியாக இதயத்திலேருந்து நேராக அப்படி போய் முன்னாடி இருக்கிற ஆள் மேலே போய் அது விழுகிற மாதிரி. ஆனால் படத்தில் அப்படி அதை வரைய முடியாது. அதனால தான் அந்த கதிர்கள் கீழே வர்ற மாதிரி படத்தில் வரைய முடிஞ்ச அளவுக்கு அதை வரைஞ்சிருக்கிறாங்க. இப்போ எதற்காக இந்த தண்ணீரும் இரத்தமும் எதற்காக இருதயத்திலிருந்து வரணும்? ஏன்னா சாத்தான் நமக்கு எதிராக இரண்டு பெரிய ஆயுதங்களை வைத்திருக்கிறான். ஒன்று பாவம், இன்னொன்று சாவு. இந்த பாவம் மன்னிக்கப்படவும் கழுவப்படவும் ஆண்டவருடைய திரு இருதயத்திலிருந்து தண்ணீர் வருகிறது. அது திருமுழுக்கின் தண்ணீர், அது ஒப்புரவு அருட்சாதனத்தின் தண்ணீர். அதன் வழியாக பாவங்கள் கழுவப்படுகிறது. இரண்டாவது இரத்தம். ஏன்னா யூத பாரம்பரியத்தில் இரத்தம் என்றால் வாழ்வு, லைஃப். அந்த இரத்தத்தில் தான் வாழ்வு இருக்கிறது, உயிர் இருக்கிறது.
அப்போது இந்த இரத்தம் இருதயத்திலிருந்து பீரிட்டு நம் மீது ஊற்றப்படுகிற போது நாம் சாவிலிருந்து விடுவிக்கப்படுகிறோம். ஏனென்றால் வாழ்வு தருகிற இரத்தம். அதைத்தான் நற்கருணை என்கிற அருட்சாதனமாக நாம் கொண்டாடுகிறோம். அமெரிக்காவில் மசாசுசெட்ஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு அம்மா அவங்க வீட்டு கதவுல இறையிறக்கத்தை படத்தை ஒட்டியிருந்தாங்க. ஏன்னா ஆண்டவர் புனித பௌஸ்தீனாவுக்கு சொன்னார், வீட்டு வாயில் கதவுல இந்த திருப்படத்தை ஒட்டியிருந்தால் அந்த குடும்பம் என் இரக்கத்தை பெறும். அப்போ இந்த அம்மா ஒரு அர்ச்சிக்கப்பட்ட ஒரு படம், அந்த படத்தை ஒட்டியிருந்தாங்க. படம் பழசாயிடுச்சு. வழக்கமாக அந்த அர்ச்சிக்கப்பட்ட பொருட்கள்லாம் பழசாயிடுச்சுன்னா அதை தீ வச்சு கொளுத்துறது வழக்கம். இப்போ இந்த அம்மா ஆண்டவருடைய படத்தை தீ வச்சு கொளுத்துறாங்க. அப்போ தீ வச்சு கொளுத்தி எல்லாம் சாம்பலாயிட்டு அந்த ஆண்டவருடைய இறை இறக்க உருவம் மட்டும் அப்படியே இருக்கிறது. அந்த படத்தில் பாருங்கள், எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு பாருங்கள். ஆனால் ஆண்டவருடைய உருவம் மட்டும் எரியவே இல்லை. இப்போ அங்கே உள்ள பங்கு தந்தைகிட்ட சொல்கிறாங்க. அந்த பங்கு தந்தை ஒன்று என்ன பண்ணுறாரு, இன்னொரு படம் இறையிறக்க படத்தை வாங்கி அதை அர்ச்சிக்காமல் அதை தீ வச்சு கொளுத்துறாங்க. அது முழுமையாக எரிஞ்சு சாம்பலாயிரும். இப்போ இதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணணுங்கிறதுக்காக சொல்லலை, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறதுக்காக சொல்லலை. ஆனால் அந்த இறையிறக்க படத்திலே அற்புதம் நடந்தது. அந்த படத்தை அர்ச்சித்து வீட்டு கதவுகளிலே வைக்கிற போது ஆண்டவருடைய இரக்கம் அங்கு ஊற்றப்படுகிறது. இன்னொன்று, இறை இறக்க படத்தில் நம்ம இன்னொன்று பார்க்குறது என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்மை நோக்கி காலடி எடுத்து வருகிறார். அவர் காலடியை பாருங்கள், அவர் காலை முன்னெடுத்து நான் உன்னை நோக்கி உன்னை தேடி நான் வருகிறேன். அவருடைய கைகள் ஆசீர்வாதம் கொடுக்கிற கைகளாக, அவருடைய கால் நம்மை முன்னெடுத்து வரக்கூடியதாக, அவருடைய பார்வையில் அவ்வளவு இரக்கமும் அன்பும் பரிவும் இருப்பதாக அந்த இரக்கத்தின் ஆண்டவர் திருப்படம். அந்த திருப்படத்தை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள், அதை பார்த்து ஜெபியுங்கள், அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவருடைய இரக்கம் ஊற்றப்படும். மூன்றாவதாக நவநாள், இறை இரக்க நவநாள். இந்த நவநாள் பழக்கமே திருச்சபையில் அன்னை மரியாள்கிட்டருந்து அப்போஸ்தலர்கள்ட்டிருந்து வந்தது. இயேசு உயிர்த்த பின்னால் தூய ஆவியானவருக்காக 9 நாள் நவநாள் அன்னை மரியாளின் தலைமையிலே அப்போஸ்தலர்கள் மேற்கொண்டார்கள். அதிலிருந்து தான் நம்ம திருச்சபையில் நவநாள் நாம் அனுசரிக்கிற பழக்கம் வந்தது. அப்போ எல்லா நவநாளைப் போல, புனிதர்களுடைய நவநாளைப் போல இறையிறக்க நவநாள் அல்ல. புனிதர்கள் நவநாள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்துக்காக நம்ம நவநாள் வைப்போம். இப்போ ஏதாவது பொருள் காணாமல் போயிடுச்சு, ஒன்று என்ன செய்வோம், புனித அந்தோணியாருக்கு நவநாள் வைப்போம். ஊரில் கொள்ளை நோய் காலரா வந்துருச்சு, புனித செபஸ்தியாருக்கு நாம் நவநாள் வைப்போம். வீட்டில் பேய் பிரச்சனைகள் இருக்குது, பேய் கோளாறுகள் இருக்குது, புனித மைக்கேல் அதிதூதருக்கு நவநாள் வைப்போம். இல்லை கேன்சர் நோய் இருக்குது, எய்ட்ஸ் நோய் இருக்கிறது, புனித பெரகிரைனுக்கு நம்ம நவநாள் வைப்போம். ஏன்னா புனித பெரகிரைன் அவருடைய காலில் பாதத்தில் கேன்சர் நோய் வந்துருச்சு, வந்து காலை எடுக்கணும்.
அப்போ நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன், காலை வெட்டி எடுக்க போகிறாங்க. அதுக்கு முந்தின நாள் இரவு ஆண்டவருடைய திருச்சிலுவைக்கு முன்னால் இருந்து அவர் அழுது ஜெபிக்கிறார். அந்த திருச்சிலுவையிலிருந்து ஆண்டவர் இயேசுனுடைய வல்லமை அவரை தொடுகிறது. அந்த இரவிலேயே அப்போதே பூரண சுகம் பெறுகிறார். அடுத்த நாள் காலையில் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே கேன்சருக்கான அடையாளமே இல்லை. புனித பெரகிரேன் உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு புனிதர். அவர் 30 வருஷமாக உட்காரவே இல்லை. ஏன்னா அவர் தேவையில்லாமல் உட்காரக்கூடாதும்பார். எப்பவும் உழைத்து கொண்டு ஓடிக்கொண்டே தான் இருப்பார். புனித பெரகிரேன் கேன்சர் எய்ட்ஸ் நோய்க்கு அவர் பாதுகாவலராக திருச்சபை சொல்லியிருக்கிறது. இப்படி புனிதர்கள் நிறைய காரியங்களுக்கு நாம் நவநாள் வைக்கிறோம். ஆனால் இது அப்படிப்பட்டதல்ல. காரணம் என்ன? எல்லாவற்றுக்கும் நம்ம புனிதர்கள் வழியாக நம்முடைய தேவைக்காக ஜெபிக்கிறோம். அதான் நவநாள். ஆனால் இறையிறக்க நாள் நவநாள் என்ன தெரியுமா? நம்முடைய கருத்துக்கள் என்பதை விட கடவுளுடைய கருத்துக்களுக்காக கடவுளிடமே ஜெபிப்பது. கடவுளுடைய கருத்துக்கள் என்ன? அதுதான் இறை இரக்க செய்தி. அந்த இறையிறக்க செய்தி உலகமெல்லாம் எல்லா மக்களுக்கும் சென்று சேர கடைப்பிடிக்க இறையிறக்க நவநாளை நாம் மேற்கொள்கிறோம். அந்த இறையிறக்க நவநாள் வழியாக இறைவனுடைய இரக்கம் எல்லாருக்கும் ஊற்றப்படும். நான்காவதாக இறையிறக்க ஜெபமாலை. புனித ஃபௌஸ்தீனாவினுடைய நாட்குறிப்பேடு டைரியில் 687வது எண்ணில் புனித ஃபௌஸ்தீனா இவ்வாறு சொல்லுகிறார்: மீட்பின் கடைசி எதிர்நோக்காக குருக்கள் பாவிகளுக்கு இதை பரிந்துரை செய்கிறார்கள். மிகவும் கடின உள்ளத்தோடு ஒரு பாவி இருப்பார் என்றால் இந்த ஜெபமாலையை ஒரே ஒரு தடவை சொன்னாலே என்னுடைய முடிவற்ற இரக்கத்திலிருந்து அவர் அருளை பெறுவார். என் இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைக்கும் ஆன்மாக்களுக்கு கற்பனை செய்ய இயலாத அருளை வழங்க நான் ஆர்வமாய் உள்ளேன் என்று சொல்வார். இந்த இறையிறக்கத்தின் ஜெபமாலையை நம்ம திருப்பலிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இதை சொல்லலாம். ஏன்னா திருப்பலியில் இரண்டு வழிபாடு இருக்கிறது, வார்த்தை வழிபாடு, நற்கருணை வழிபாடு. நம்ம திருப்பலிக்கு போக முடியாத நேரத்தில் இந்த இறையிறக்கத்தின் ஜெபமாலையில் அது ரெண்டையுமே நம்ம ஒப்பு கொடுக்குறோம். ஏன்னா வார்த்தை வழியாக ஆண்டவருடைய பாடுகளை இந்த இறையிறக்கத்தின் ஜெபமாலையில் தியானிக்கிறோம். இரண்டாவது, நற்கருணை வழிபாட்டை போல ஆண்டவருடைய விலையேறப்பெற்ற உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் நாம் நம்முடைய பொது குருத்துவத்திலே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறோம். ஆக திருப்பலியும் இரக்கத்தின் ஜெபமாலை ஒன்று அல்ல, நிச்சயமாக இல்லை. ஆனால் நாம் போக முடியாத ஒரு சூழ்நிலையிலே இந்த பக்தி முயற்சி வழியாக நம் திருப்பலியிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பயன் நமக்கு கிடைக்கலாம்.
ஆனால் திருப்பலிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையிலே நாம் இந்த இரக்கத்தின் ஜெபமாலை பக்தி முயற்சியை நாம் செய்யலாம். ஏன்னா திருப்பலியிலே நாம் பங்கு பெறுவதில்லை, திருப்பலியிலே நாம் குருவாக இருந்து நாம் பலி ஒப்பு கொடுக்குறோம். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பொது குருத்துவத்தில் ஒப்பு கொடுக்குறோம். அதனால தான் நீங்கள் டிவியில் திருப்பலியை பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்முடைய திருத்தந்தை சொல்கிறது காரணம். ஏன்னா கோயிலே போய் பூசை தான் பார்க்குறோம், அது டிவியில் பார்க்குறது இன்னும் அதை விட மோசமானது. எனவே இந்த இரக்கத்தின் ஜெபமாலை ஆண்டவர் புனித பௌஸ்தீனாவுக்கு சொன்னார், யாராவது சாகும் தருவாயில் இருக்கிறாங்கன்னா அவர்கள் பக்கத்திலிருந்து அவர்களுக்காக அவர்களோடு சேர்ந்து இந்த இரக்கத்தின் ஜெபமாலையை சொல்லுகிற போது அந்த ஆன்மா மீட்கப்படும், அது விண்ணகத்துக்கு எடுத்து செல்லப்படும். அது சாகும் தருவாயில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை. நான் டைரியில் வாசித்தேன் பார்த்தீங்களா, யார் ஒருவர் இந்த இரக்கத்தின் ஜெபமாலையை சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு இரக்கம் அவர்கள் மீது ஊற்றப்படும். ஐந்தாவதாக இறை இரக்க நேரம். நம்ம இறை இரக்க நேரம் 3 மணி மதியம். ஏன்னா அந்த வேளையில் தான் ஆண்டவர் சிலுவையிலே உயிர் துறந்தார். எனவே அந்த நேரம் புனிதமான நேரம், அந்த நேரம் கடவுளுடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்கிற நேரம், அந்த நேரம் நமக்கு மீட்பளிக்கிற நேரம். அப்போ இறை இறக்க நேரத்தில் 3 மணிக்கு நம்ம இறை இறக்க ஜெபமாலை சொல்லணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் சில நேரங்களில் நினச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அதை சொல்லலை. இறை இறக்க நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொன்னார்னா, முதலாவது நாம் சிலுவை பாதை செய்ய வேண்டும், அந்த சிலுவை பாதையை தியானிக்க வேண்டும். இரண்டாவது, சிலுவை பாதை செய்ய முடியலையா, கோயிலுக்கு உள்ளே போய் நற்கருணைக்கு முன்பாக இருந்து ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்க வேண்டும். அதுவும் முடியலையா, மூன்றாவதாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ இருக்கிற இடத்திலேயே ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்க வேண்டும். இதுதான் ஆண்டவர் சொன்னது. ஆண்டவருடைய பாடுகளை தியானிப்பது, ஆண்டவருடைய பாடுகளையும் சிலுவையும் ஆராதிப்பது, அதுதான் இந்த 3 மணி இரக்கத்தின் நேரத்தில் நமக்கு வல்லமையான ஒன்று. அப்போது நம்ம ஏன் இரக்கத்தின் ஜெபமாலை சொல்கிறோம்? இது எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இறை இரக்கத்தின் ஜெபமாலையில் ஆண்டவருடைய பாடுகளை நாம் தியானிக்கிறோம், தியானித்து ஜெபிக்கிறோம். அதனால் இரக்கத்தின் ஜெபமாலையை நாம் சொல்லுகின்றோம். எனவே இந்த 3 மணி ஆண்டவருடைய இரக்கம் நம் மீது ஊற்றப்படுகிற நேரம், நம்முடைய ஜெபங்கள் வல்லமையாகிற நேரம். புனித ஃபௌஸ்தீனாவினுடைய டைரியில் 998வது எண்ணில் இவ்வாறு சொல்வார்: மனித இனத்துக்கு மீட்பின் கடைசி எதிர்நோக்கை கொடுக்கிறேன், என் இரக்கத்திடம் தஞ்சமடைவதே அது என்று சொல்லப்படுகிறது. இந்த பக்தி முயற்சிகள் வழியாக உலகம் முழுவதும் ஆண்டவருடைய இரக்கத்திடம் தஞ்சமடைய நாம் ஜெபிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் சொல்வார்கள், கடவுளுடைய இரக்கம் என்பது முடிவில்லாதது.
ஆனால் இரக்கத்தின் காலம் அப்படி அல்ல. அப்போது இரக்கம் முடிவில்லாதது தான், ஆனால் இரக்கத்தின் காலம் எப்போ முடியும்னு தெரியாது. அப்போ எவ்வளவு சீக்கிரமாக கடவுளுடைய இரக்கத்தை நமக்கும் இந்த உலகத்துக்கும் நாம் பெற்றுக்கொள்கிறோமோ, பெற்றுக் கொடுக்கிறோமோ, அவ்வளவு எளிதாக இந்த உலகம் மீட்கப்படும். அவ்வளவு சீக்கிரமாக இந்த உலகம் மீட்கப்படும். இந்த ஃபௌஸ்தீனாவுடைய டைரியில் 699வது எண்ணில் சொல்லப்படுகிறது, என் இரக்கத்தின் நீரூற்றுக்குள் திரும்பாவிடில் மனித இனம் அமைதியை கொண்டுராது. நண்பு சகோதர சகோதரிகளே, இரக்கத்தின் செய்தியை நம்புகிற நாம், அதுவும் இந்த 21ஆம் நூற்றாண்டுக்காகவே முக்கியமாக கடவுளுடைய இரக்கத்தின் செய்தி. இனி இந்த உலகத்துக்கு புதிய செய்திகள் எல்லாம் கொடுக்கப்படாது. இந்த உலகம் முடிகிற வரைக்குமான முக்கியமான ஒரே செய்தி இறை இரக்கம். இந்த செய்தியை நம்முடைய வாழ்க்கையில் நம்புறது மட்டுமில்லை, இந்த உலகத்துக்கே அந்த செய்தி தான் வாழ்வும் மீட்பும். வேறு வழியே கிடையாது, வேறு வழியே கிடையாது. அப்போது இந்த இறையிறக்க பக்தி முயற்சிகள் வழியாக இறையிறக்க செய்தி எல்லாருக்கும் சென்றடைவதற்கு இறையிறக்க திருநாள், இறையிறக்க திருப்படம், இறையிறக்க நவநாள், இறையிறக்க ஜெபமாலை, இறையிறக்க நேரத்தின் வழியாக ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களோடு இந்த ஆசீர்வதித்து வழிநடத்தி உங்களை பாதுகாப்பாராக. ஆமென்.
Be here with your presence.